எம் சேதுராமன், அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். மறுமை வாழ்க்கை உண்டு என்பதை எப்படி நிரூபிப்பீர்கள்?
சகோதரர் சேதுராமன் அவர்கள் கேட்கிற கேள்வி, மறுமை வாழ்க்கை உண்டு என்பதை எப்படி நிரூபிப்பீர்கள் என்று கேட்கிறார். முதலாவது இந்த கேள்வி ஆன விடை, மறுமை என்று ஒன்று தேவையா? முதலாவது அந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டும். மறுமை என்று ஒன்று தேவையா? மறுமை இல்லாட்டா என்ன? இந்த உலகத்தோடு முடிஞ்சிட வேண்டியதானே. இந்த உலகத்தோடு முடிஞ்சிடது முடிஞ்சு போச்சு. பல பேர் அப்படி தான் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அது மாதிரி முடிஞ்சிட்டோம். ஏன் இறக்கு இறக்கு இறந்த பிறகு உயிரை கொடுத்து எழுப்ப வேண்டும், விசாரிக்க வேண்டும், தண்டனை கொடுக்க வேண்டும், இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்? இந்த உலக வாழ்க்கையோடு மனிதன் முடித்து கொள்ள வேண்டியதானே. ஆக மறுமை தேவையா என்ற ஒரு கேள்விதான் முதல்ல. அதுக்கு விடை கண்டால் உங்களுடைய கேள்விக்கு விடை சொல்வது எளிது. முதலாவது விடை, மறுமை ஏன் அவசியம் என்ற கேள்விக்கான விடையை திருமறை என்ன சொல்கிறது சொன்னால், ரெண்டு முக்கியமான காரணங்களை சொல்கிறது. ஒன்று, நீதி வழங்கப்பட வேண்டும். நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த உலகத்தில் மனிதனுக்கு முழுமையான நீதி வழங்கப்படுவதில்லை. அநீதி செய்பவர்கள் தப்பித்துக் கொள்வதும் நல்லவர்கள் கஷ்டப்படுவதும் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதே போல நல்லது செய்பவர்களுக்கு உரிய கூலி வழங்கப்படாமலும் போய்கொண்டிருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு ஒரு திட்டம் தேவைப்படுகிறது. மறுமையோ இல்லையோ ஒரு திட்டம் தேவைப்படுகிறது. ஆகவே இந்த உலகத்தில் அதற்குரிய நீதி வழங்க முடியாத காரணத்தினால் மறுமை ஒன்று தேவைப்படுகிறது. இந்த உலகத்தில் எப்படி நீதி வழங்க முடியல? அடுத்த கேள்வி. இந்த உலகத்தில் பல பேர் தப்பு பண்ணுறாங்க. இந்த உலகத்தில் நீதி வழங்குவதற்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரே ஏற்பாடு என்ன? நீதிமன்றம் இல்லையா? நீதிமன்றம் தான் ஒரே ஏற்பாடு. நீதிமன்றத்தில் எல்லா வழக்கும் போட முடியாது. எனக்கும் என் மனைவிக்கும் இடையிலே கோள் உண்டாக்கி விட்டான், சண்டை உண்டாக்கி விட்டான். எனக்கும் எனது பங்காளிக்கும் இடையே சண்டை உண்டாக்கி விட்டான். எந்த கோர்ட்டில் கேஸ் போட முடியுமா? எந்த சட்டத்துக்கு இடையா கேஸ் போடுறது? இதை பல தீமைகளுக்கு நீங்கள் நீதிமன்றமே செல்ல முடியாது. நீதிமன்றத்தினுடைய விதிகளின் கீழ் அவைகள் குற்றமாக கருதப்பட மாட்டாது. ஆனால் அவைகள் பல பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றன சமுதாயத்தில். ஒருவரை குறித்து அவதூறு பேசிய காரணத்தினால், கோள் மூட்டிய காரணத்தினால், புறம் பேசிய காரணத்தினால் பல நண்பர்கள் பிரிந்திருக்கிறார்கள், பல குடும்பங்கள் பிரிந்திருக்கின்றன. இது பெரிய பாவம் இல்லையா இது? ஆக இந்த உலகத்தில் தண்டனையே கொடுக்க முடியல அந்த பாவங்களுக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, சில குற்றங்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு போயாச்சு, சட்டத்துக்கு கீழே வருது வச்சுக்கிடுவோம். விசாரணை, சாட்சியம் இல்லை, என்ன செய்ய முடியும்? சாட்சியம் இல்லை என்றால் என்ன செய்வார் நீதிபதி? தள்ளுபடி செய்து விடுவார். இன்றைக்கு பார்க்குறோம், நல்லா தெரியுது தப்பு செஞ்சிருக்கான்னு. நீதிபதி என்ன சொல்கிறாரு? தப்பு செஞ்சிருக்கு தெரியுதுப்பா, அரசு தரப்பு வக்கீல் போதுமான ஆதாரங்களை என் முன்னால் வைக்கவில்லையே, ஆகவே இந்த வழக்கை நான் தள்ளுபடி செய்கிறேன் சொல்கிறாரா இல்லையா? ஆகவே பல வழக்குகள் போதுமான சான்றுகள் இல்லாத காரணத்தினாலும் நல்ல வக்கீல் கிடைக்காத காரணத்தினாலும் பல வழக்குகள் தோல்வியடைந்திருக்கின்றன. ஆனால் அவர்கள் குற்றவாளிகள். நீதிமன்றத்திலும் தப்பிய காரணத்தினால் அவர்கள் குற்றவாளிகள் அல்ல என்று சொல்லிவிட முடியுமா? ஆனால் அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த உலகத்தில் வழங்க முடியல. இன்னும் சில குற்றங்கள் இருக்கின்றன, நீதிமன்றத்திற்கும் வருகின்றன, தண்டனையும் பெறுகின்றன, ஆனால் உரிய தண்டனை வழங்கப்படுவதில்லை. பத்து கொலை செஞ்சிருப்பான், எத்தனையோ பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்திருப்பான். என்ன அவனுக்கு தண்டனை? அதிகபட்சமாக மரண தண்டனை. எத்தனை தடவை? ஒரே தடவை தான். அவன் செய்ததோ பத்து பதினைந்து இருபது கொலை. ஹிரோஷிமாவிலும் நாகசாகிலும் லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தார்களே, அவர்களுக்கு ஒரு மரண தண்டனையாக கொடுக்க வேண்டும். லட்சம் முறை சாக வேண்டும் அவன், லட்சம் முறை சாக வேண்டும். ஈராக்கிலே பத்து லட்சம் குழந்தைகளை கொன்றானே ஜார்ஜ் புஷ், அவனை எத்தனை முறை தூக்கிலே போட வேண்டும், எத்தனை முறை தூக்கிலே போட வேண்டும் இல்லையா? ஆக இது போன்று கொடிய பாவங்கள் செய்த பலர் தண்டனை கொடுப்பதாக இருந்தாலும் ஒரே ஒரு முறை மரண தண்டனை, இது உரிய தண்டனை அல்ல. இன்றைக்கு பல தீர்ப்புகள் வருவதை நீங்கள் பார்க்கலாம். இவர் நூறாண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டும், தீர்ப்பு வரும். நூறாண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டும், இருநூறு ஆண்டு காலம் சிறையில் இருக்க வேண்டும். நீதிபதி கணக்கு போடுறார். பத்து கொலை செஞ்சிருக்கான், ஒவ்வொரு கொலைக்கு இத்தனை வருஷம், இத்தனை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறான், அதற்கு இத்தனை வருஷம், இத்தனை கொள்ளையடித்திருக்கிறான், இத்தனை வருஷம், எல்லாம் கூட்டினா எவ்வளோ வருது? இரநூறு வருஷம் வருது. இரநூறு வருஷம் வாழ முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? தண்டனை கொடுக்கப்பட்டாலும் உரிய வேதனையை உரிய தண்டனையை அனுபவிப்பதில்லை. ஆகவே உரிய தண்டனை கொடுப்பதற்கு இன்னொரு திட்டம் தேவைப்படுகிறது. இப்படி இன்னும் சில குற்றங்கள் இருக்கின்றன. அவன் குற்றத்தை ஆரம்பித்து வைப்பான், அவன் இறப்புக்கு பின்னாலும் அந்த குற்றத்தினுடைய தாக்கங்கள் அந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். எவ்வளோ காலத்துக்கு போகணும்னு சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு ஒருவன் இந்த பகுதியிலே சாராய கடையை திறந்தான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் இறந்து போயிடலாம். இறந்த பிறகு சாராய கடை இருக்குது. எங்கே? முகப்பேரில் சாராய கடை இருக்குது. இந்த பகுதியில் உள்ள மக்களை எல்லாம் கெடுத்து கொண்டே இருக்கிறது. அல்லது எந்த ஆட்சியாளன் இதனை திறந்தானோ அவன் இறந்த பிறகும் இந்த சாராய கடை தமிழ்நாட்டிலே இருக்கிறது. ஆக அவன் இறந்த பிறகும் அந்த சாராயத்தினுடைய தாக்கம், மதுனுடைய தாக்கம் இந்த நாட்டிலே இருந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளோ காலத்திற்கு அந்த சாராயக்கடை இந்த பகுதியிலே இருக்குமோ, இந்த தமிழ்நாட்டிலே இருக்குமோ, அதுவரை யாரெல்லாம் அதனை திறந்து விட்டார்களோ அவர்கள் அனைவரும் குற்றவாளிகள். அப்போ அவன் செய்த பாவத்தை எப்போ கணக்கிட முடியும்னு சொன்னால் இந்த உலகம் முடிகிற போது தான் கணக்கிட முடியும். இந்த உலகம் முடிகிற போது தான் ஆரம்பித்து வைத்த அந்த சாராய கடையினுடைய தாக்கம் எவ்வளோ காலத்துக்கு போயிட்டு எத்தனை பேரை தாக்கி அவன் இறந்த பிறகும் தொடரும். ஆக அவனுடைய பாவத்தினுடைய அவனுடைய வாழ்நாளோடு முடிந்து விடுவதில்லை. அதற்கு பிறகும் அதற்கும் தண்டனை கொடுக்க வேண்டியிருக்கு அவனுக்கு. அவன் செத்த பிறகும் செத்தும் கெடுத்தான், செத்தும் கொடுத்தாம்பாங்க, இவன் செத்தும் கெடுத்தவன் இவன். ஆக அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டியிருக்கு. ஆக இதையெல்லாம் பார்க்கிற போது இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு முழுமையான நீதி வழங்கப்பட முடியவில்லை என்பது உண்மை, அப்படிதானே? ஆகவே வேறு ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது, வேறு ஒரு திட்டம். இப்படி சொன்னால் நாத்திகவாதி நம்மிடத்திலே சொல்வார்கள், every action will have an equal and opposite reaction. ஒவ்வொரு வினைக்கும் ஒரு பிரதிவினை உண்டு, சம அளவில் நடக்கும். எங்கே நடக்குது? நடக்கலையே. பாவம் செஞ்சவங்களாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தண்டனை பெறலையே இந்த உலகத்தில். ஆகவே இன்னொரு அமைப்பு ஒன்று தேவைப்படுகிறது. ஆகவேதான் இறைவன் இறப்புக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை உண்டு, நீ மீண்டும் எழுப்பப்படுவாய், விசாரணைக்குள்ளாக்கப்படுவாய், துல்லியமாக நீ செய்த பாவங்கள் அனைத்தும் கணக்கிடப்படும், உன்னிடத்திலே ஒரு வினைச்சுவடி வழங்கப்படும், ஒரு ஏடு, நீயே பார்த்துக்கோ. எப்படி நீதிமன்றத்திலே குற்றச்சாட்டு கொடுக்குறாங்களோ உன் கையில் நீ செய்த குற்றச்சாட்டுகளை சார்ஜ் ஷீட் கொடுக்குறாங்களோ அது மாதிரி கடவுள் கொடுப்பார். குர்ஆன் சொல்கிறது, ஒரு வினைச்சுவடி வழங்கப்படும். அதை படித்து பார்த்த மனிதன் சொல்லுவான், ஐயோ இதில் ஒன்று கூட விடப்படவில்லையே, நான் செய்த அத்தனை குற்றங்களும் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருமறை சொல்லுகிறது, உங்களுடைய உள்ளத்தின் ஊசலாட்டங்களையும் நாம் பதிவு செய்வோம், உங்களுடைய கண்களின் கள்ளத்தனங்களையும் நாம் பதிவு செய்வோம். உள்ளத்தின் ஊசலாட்டத்தையும் பதிவு செய்வோம், கண்களின் கள்ளத்தனங்களையும் பதிவு செய்வோம். யாருக்கு தெரியாமல் செய்த பாவங்கள் கூட அங்கே பதிவு செய்யப்படும். எல்லாம் உனக்கு முன்னால் கொடுக்கப்படும். சாட்சியம் உண்டு. உன்னுடைய உறுப்புகளே உனக்கு எதிராக சாட்சி சொல்லும். அந்த கை சொல்லும், இதுதான் அந்நிய பெண்ணை தொட்ட கை என்று சொல்லும், இதுதான் கொலை செய்த கை என்று சொல்லும், இதுதான் வரதட்சணை வாங்கிய கை என்று சொல்லும், இதுதான் லஞ்சம் வாங்கிய கை என்று சொல்லும். வேற சாட்சியங்களே தேவையில்லை, உன்னுடைய உறுப்பே உனக்கு எதிராக சாட்சியம் சொல்லும். ஆக இந்த சாட்சியங்களெல்லாம் முடிந்து உரிய வேதனை, எவ்வளோ பாவம் செஞ்சியோ அதுக்கேற்ற மாதிரி. ஏனென்றால் அந்த உலகத்தில் ஒரு சாவு என்பது கிடையாது. திருமறை சொல்லுகிறது, சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அங்கே வாழ்வென்பதும் இல்லை, சாவென்பதும் இல்லை. நாம் ஒருவரை நரக நெருப்பிலே போடுவோம், அவனுடைய தோள்கள் கருகிவிடும், அதற்கு பதிலாக புதிய தோலை அளிப்போம். புதிய தோல், மீண்டும் உயிர், மீண்டும் வேதனை, சாவு, பிறப்பு போய்கிட்டே இருக்கும். நீ எவ்வளவு துன்பங்களை செய்தாயோ, எவ்வளவு கொடுமைகளை இழைத்தாயோ, அத்தனைக்குமான தண்டனையை அனுபவிக்காதவரை நீ தப்பிக்க முடியாது.
ஆகவே முழுமையான நீதி வழங்கப்படுவதற்கு ஒரு நாள் தேவை, இன்னொரு உலகம் தேவைப்படுகிறது. ஆகவே மறுமை தேவையா இல்லையா அந்த கேள்வி தான் விட சொல்லியிருக்கேன் இப்போ நான். அதே மாதிரி நல்லது செஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்லது செய்தவர்களுக்கு நாம் அதிகமாக இந்த உலகத்தில் பெரிய நன்மை எதுவும் செய்துவிட முடியவில்லை நம்மால். அவர்கள் அந்த நன்மைக்கான கூலியை அனுபவிக்காமலே இந்த உலகத்தை விட்டு போய்விடுகிறார்கள். அவர்களுக்கு உரிய கூலி வழங்கப்பட்டாக வேண்டும், வெகுமதி வழங்கப்பட்டாக வேண்டும். அதற்கும் ஒரு நாள் தேவை. ஆக இதெல்லாம் மறுமை என்று ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு அதிலே உரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆக மறுமை தேவை. இப்போ அடுத்த கேள்வி நீங்கள் கேட்குற கேள்வி, இது முடியுமா, சாத்தியமா? மறுமை சாத்தியமா? கடவுளை நம்புகிறவங்களுக்கு இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கடவுளை நம்புகிறவங்களுக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதலில் மனிதனை இறைவனால் படைக்க முடியும் என்றால் மீண்டும் படைக்க முடியாதா? திருமறையில் இறைவன் கேட்கின்றான், எந்த முன்னுதாரணமே இல்லாமல் உங்களை படைத்த நான் மீண்டும் உங்களை நான் படைக்க முடியாதா? எந்த ஒரு எக்ஸாம்பிள், முன்மாதிரி, மாடல் எதுவுமே இல்லாமல் நான் உங்களை படைச்சிருக்கேன், என்னால் மீண்டும் உங்களை படைக்க முடியாதா? அது எனக்கு எளிது என்று இறைவன் சொல்கிறார். ஆகவே இறைவனால் சாத்தியப்பட முடியாத காரியம் ஒன்றுமல்ல. ஆக இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நாம் முன்னர் வைத்த வாதங்களுக்கு விடை தர வேண்டும். முன்னர் வைத்த வாதங்களுக்கு விடை தர வேண்டும். இத்தனை கொடுமைகளை அனுபவித்தார்களே, அவர்களுக்கு உரிய தண்டனை என்ன? அதற்கு நாத்திகம் என்ன பதில் சொல்லுகிறது என்பதை அவர்கள் தான் சொல்ல வேண்டும். நாம் இஸ்லாத்தினுடைய பதிலை சொல்லிவிட்டோம். கொடுமை புரிந்தவர்களுக்கு இதுதான் முறை என்று நீங்கள் என்ன திட்டம் என்பதை அவர்கள் தான் சொல்ல வேண்டும்.